நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு வனத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த போஸ்டிங்ல ஃபாரஸ்ட் ஆபீசர், ஃபாரஸ்ட் கார்டு மற்றும் சில போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் இருபத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி இருபதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து எழுபது சம்பளம் வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இதோடைய முழு அப்டேட் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து டைரக்ட் ரெக்யூமெண்ட் தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அதுதான் இப்ப நான் ஹைலைட் பண்ணது. இந்த நோட்டிபிகேஷன் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. குரூப் சி ரெக்யூமெண்ட்டுக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. Computer based test stage one வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாசம் ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி date of skill trade test வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து எதுவுமே பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி வந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ட்ரேடு ஸ்கில் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு நிறைய வந்து வாய்ப்பு இருக்குது. இதுல என்னென்ன போஸ்டிங் இருக்குது, யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், எவ்வளவு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே பார்க்கலாம். மறுபடியும் சொல்றோம், இது பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ஆன்லைன்ல வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அபிஷியல் வெப்சைட். அப்ளை பண்றதுக்கான லிங்க் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட லிங்க், வெப் வெப்சைட் லிங்க், அதே மாதிரி அப்ளை பண்ற லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அது டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கேட்டகரி டூக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீல்டு லேபுக்கு லெவல் ஃபைவ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்த பத்து காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. You are கேட்டகரிக்கு ஒரு காலி பணியிடங்களும், எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும், எஸ்சி கேட்டகரிக்கு இரண்டு காலி பணியிடங்களும், எஸ்டி கேட்டகரிக்கு இரண்டு காலி பணியிடங்களும், ஓபிசி கேட்டகரிக்கு நான்கு காலி பணியிடங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா டிகிரி எடுத்து படிச்சிருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் வந்து ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து லெவல் டூக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மூன்று காலி பணியிடங்கள், you are கேட்டகரிக்கு இரண்டு காலி பணியிடங்கள், ஓபிசி கேட்டகரிக்கு ஒரு காலி பணியிடங்கள். டுவெல்த் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா physical proficiency test and medical standard level வந்து எக்ஸாம் வந்து வைப்பதா வந்து சொல்லியிருக்காங்க. மூன்றாவது போஸ்டிங் வந்து டிரைவர் ஆர்டினரி கிரேடு லெவல் டூக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. டென்த் முடிச்சிருந்தாலே போதும் டிரைவிங் லைசன்ஸ் வந்து வேலிடி வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மோட்டார் மெக்கானிசம் வந்து ஏதாவது பழுதடைஞ்சிருச்சு உங்களுடைய ஃபோர் வீலர் வந்து அப்படின்னா ஸோ அதை சரி பார்க்கக்கூடிய நாலேஜ் வந்து கண்டிப்பா இருக்கணும். அதுதான் மோட்டார் மெக்கானிசம் நாலேஜ் வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா S C, S T, O B C, economic weak person, உடல் ஊனமுற்றோர்கள் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ காமனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு போஸ்டிங் வந்து டிகிரியும் இன்னும் அடுத்த ரெண்டு போஸ்டிங் வந்து டென்த்து டுவெல்த்து முடிச்சிருந்தாலே போதும். உடல் ஊனமுற்றோர் இருக்கீங்க அப்படின்னா நாற்பது பர்சன்டேஜ் இட ஒதுக்கீடு வந்து உங்களுக்கு கொடுக்க போறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதை நீங்க திரையில பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த டிரைவர் போஸ்டிங் லெவல் டூக்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து நூத்தி ஐம்பது ரூபா. ஸோ அதே மாதிரி டோட்டல் ஃபீ வந்து பாத்தீங்கன்னா ப்ராசஸிங் ஃபீஸோட சேர்த்து ஏழ்நூறு பிளஸ் நூத்தி ஐம்பதா வந்து கொடுத்துருக்காங்க. ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் டூக்கு வந்து நூத்தி ஐம்பது எக்ஸாமினேஷன் ஃபீஸு. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் ஃபீ ப்ராசஸிங் ஃபீஸு எழுநூறு பிளஸ் நூத்தி ஐம்பது. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் லெவல் ஃபைவ்க்கு வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து எழுநூறு பிளஸ் வந்து ஜிஎஸ்டி பிளஸ் முன்னூத்தி ஐம்பது இதோட வந்து சொல்லியிருக்காங்க. இதுல குறிப்பிட்டு முக்கியமா அதுல எக்ஸப்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கேஸ்ட் பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமினேஷன் ஃபீஸும் கிடையாது. இதே வந்து ஒரு எஸ்சி எஸ்டி இருக்கீங்க அப்படின்னா மென்ஸ் இருந்தாலும் சரி பெண்கள் இருந்தாலும் சரி நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம், எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கிடையாது. உடல் ஊனமுற்று இருக்கீங்களா, நீங்க பெண்கள் இருந்தாலும் சரி மென்ஸ் இருந்தாலும் சரி நீங்க வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து கட்டணும் அவசியம் கிடையாது. அதுக்கு அடுத்தது வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன், அதுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. ஒன்லி வந்து ஓபிசி கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் ஓசி கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் அப்படின்னு ரெண்டு பேமெண்ட் மெத்தடுமே வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது ஏஜ் லிமிட். இதுக்கு டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இருபத்தி ஒரு வயசுல இருந்து முப்பது வயசு இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். டிரைவர் ஆர்டினரி கிரேடுக்கு வந்து பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும். ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து கோயம்புத்தூர் லொகேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
அந்த கோயம்புத்தூர் லொகேஷன்ல ஒண்ணு மட்டும்தான் நீங்க விண்ணப்பிக்க முடியும். ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஃபாரஸ்ட்ல இருந்து வரக்கூடிய அந்த போஸ்டிங்கா இருக்கட்டும், எக்ஸாமினேஷன் சென்டரா இருக்கட்டும், எல்லாமே நமது தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் லொகேஷன்ல தான் வந்து போடுவாங்க. ஸோ அதுலதான் உங்களுக்கு வந்து இருக்கும். இந்த எக்ஸாமினேஷன் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நூறு கொஸ்டினுக்கு நூறு மார்க்கு நூத்தி ஐம்பது மினிட்ஸ் வந்து வைக்க போறாங்க. ஸோ எந்தெந்த பாடத்துல வந்து உங்களுக்கு எவ்வளவு மார்க் வந்து எடுக்க போறாங்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபாரஸ்ட் கார்டு போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நூத்தி இருபது மினிட்ஸ் வந்து எக்ஸாமினேஷன் வந்து வைக்க போறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து physical standard test, medical standard வந்து பாத்தீங்கன்னா வாக்கிங் வந்து எப்படி இருக்கணும், height, chest, without explanation and with explanation. So அது வந்து மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு கேட்டகரிக்குமே வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. டிரைவர் போஸ்டிங் எக்ஸாமினேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபது மினிட்ஸ்க்கு வந்து எந்தெந்த பாட வரியில வந்து உங்களுக்கு எவ்வளவு மார்க்ஸுக்கு எவ்வளவு கொஸ்டின் வந்து கேட்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இப்பவே அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிட்டாங்க. இந்த எக்ஸாமினேஷன் ஃபைனல் முடிச்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா you are கேட்டகரிக்கு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிப்பா வந்து பாசிங் மார்க் வந்து இப்பவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஓபிசி இருந்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் பாசிங் மார்க்கா கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் பிளஸ் வந்து பிசிக்கல் ஸ்டாண்டர்டு, மெடிக்கல் ஃபிட்னஸ், அதுக்கப்புறம் இன்டர்வியூ. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு செட் பண்ணியிருக்காங்க. அடுத்து எஸ்சி, எஸ்டி, உடல் ஊனமுற்ற எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்கீங்க அப்படின்னா நாற்பது பர்சன்டேஜ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் டிரைவருக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து உங்களுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஐந்து வருடம், ஓபிசிக்கு வந்து மூன்று வருடம், உடல் ஊனமுற்றக்கு நாற்பது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, சிவிலியன் எம்ப்ளாயிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பெர்மனன்ட் ஐசிஎஃப்ஆர்வில இதுக்கு முன்னாடி வேலை பார்த்துருந்தீங்கன்னா ஸோ அவங்களோட வாரிசு அடிப்படையில வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்து நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் இந்த வீடியோ வந்து பதினாலாம் தேதி வந்து ஒன்ஸ் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா எப்படி ஃபில் பண்றது நம்ம சேனல்ல வரும். ஸோ அப்ப நீங்க ஆன்லைன்ல வந்து விண்ணப்பிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த நோட்டிபிகேஷன் ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு படிக்கிறதுக்கு தேவையான மெட்டீரியலும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து ப்ரொவைட் பண்றோம். கீழே இருக்கக்கூடிய ஆப்டிகால்ல வந்து மெட்டீரியல் வந்து மென்ஷன் பண்ணிருக்கோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்கட்டும், tnpsc இருக்கட்டும், அதே மாதிரி tnstc, tneb இந்த மாதிரி போஸ்டிங்க்கு தேவையான மெட்டீரியல் வந்து கொடுக்குறோம். பேங்கிங் செக்டருக்கு தேவையான மெட்டீரியல் வந்து நாங்களே வந்து கொடுத்துட்றோம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் தேவையான நீங்க ஒரே பண்ண வேண்டிய ஒரே விஷயம் கீழே இருக்கக்கூடிய ஆர்டிகல்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் குவரிஸ் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா Naveen N A V W E N Naveen eight one double two double four at the rate of Gmail dot com இந்த மெயில் ஐடி மூலமா நீங்க கொரிஸ் வந்து கேட்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.